அன்பார்ந்த ஆசிரியர் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ தொகுப்பில் ஒரு முழுமையான தகவலை பார்க்க போகிறோம். 400 ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நியமன ஆணைகள் எப்பொழுது வழங்கியிருக்காங்க, அதை பற்றிய ஒரு முக்கிய தகவல்களை பார்க்கலாம். ஆசிரியர் சங்கங்கள் முதல்வருடன் ஒரு சந்திப்பில் ஈடுபட்டிருக்காங்க. முக்கிய அறிவிப்பு அதோடு வெளியாகுமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சம வேலைக்கு சம ஊதியம் போராட்டத்தில் SSTA ஆசிரியர்கள் இறுதியாக என்ன நடந்தது, இதை பற்றி தாங்க ஒரு முழுமையான தொகுப்பை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு அந்த முதற்கட்டமாக 400 ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்குறதுக்கு கோர்ட்டில் கேசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. இந்த கோர்ட் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இறுதி கட்டத்தில் இருக்குங்க. இன்று இல்லைன்னா நாளை இதற்குண்டான முக்கியமான தீர்ப்புகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அவர்கள் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுட்டாரு. அடுத்து என்னைக்கு வழக்கு வரும்ன்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வழக்கு இன்று இல்லைன்னா நாளை முடிவுக்கு எட்டப்படும். அதில் ஆசிரியர்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. அதனால் 400 பேருக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆசிரியர் சங்கங்கள், டிட்டோ ஜாக்கு, ஜாக்டோஜியோ உள்ளிட்ட சங்கங்கள் எல்லாமே முதல்வரோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. இதற்குண்டான முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். 400 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டால் அனைத்து ஆசிரியர்களுக்கும் அதை மேற்கோள் காட்டி பணிகள் கிடைக்கும் என்பது உறுதிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குங்க அப்படின்ட்டு போராட்டத்தில் SSTA ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. போலீசாரால் முரட்டுத்தனமாக நடத்தப்பட்டு கைது செய்யப்படும் மாற்றுத்திறனாளி ஆசிரியர் மனோஜ், கோவை மாவட்டம் தெற்கு ஒன்றியங்க. ஸோ இந்த ஆசிரியர்கள், இந்த SSTA ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குங்க, அதிக அளவில் ஆசிரியர்கள் கைதாவதால் மண்டபம் மண்டபமாக அலைக்கழிக்கும் காவல்துறை அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ SST ஆசிரியர்களுக்கு ஊதியத்தை கரெக்டாக வழங்குங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன முடிவெடுப்பார்? ஆல்ரெடி நிதி பட்ஜெட்டில் ஒதுக்கிட்டாங்க அதிக அளவில். ஸோ அந்த பட்ஜெட்டை இவர்களுக்காக செலவிடுவாங்களா, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு செலவிடுவாங்களா, புதிய ஆசிரியர் நியமனத்துக்கு செலவிடுவாங்களான்றதை பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.